Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க. அதாவது Thinai appam. சூப்பர் சாஃப்டான Thinai appam தான் இன்றைக்கி எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபியில் நம்ம ஈஸ்ட் அப்புறம் சோடா எதுவுமே ஆட் பண்ணலை. ஸோ ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. வெயிட் லாஸ் பண்ணுறவங்க கூட இந்த ரெசிபியை ட்ரை பண்ணலாம். வாங்க இப்போ இந்த வீடியோக்குள்ளாடி போகலாம். அதுக்கு முன்னாடி என் சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கைண்ட்லி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் டர்ன் ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இந்த Thinai appam எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு இன்றைக்கி நான் வந்து சைட் டிஷ்ஷாக வந்து ஒரு முட்டை ரெசிபியும் செஞ்சுருக்கேன். ஸோ இன்றைக்கி Thinai appam அண்ட் முட்டை ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட் வந்து திணை எடுத்துக்கோங்க. திணை ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் எடுத்துக்கோங்க. அதை நல்லா ஊற போட்டுக்கோங்க. ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஊற வச்சுட்டு தண்ணியெல்லாம் ட்ரைன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. திணை வந்து நல்லா ஊறணும். ஸோ நல்லா ஊற போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இன்ஸ்டண்ட்டாலாம் இது ஊறாதுங்க. ஸோ அட்லீஸ்ட் ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஆகுது ஊற போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே ஒரு கப் வந்து சோறு ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம குக் பண்ண ரைஸ் தான், அதை ஆட் பண்ணிக்கோங்க. அரை கப் தேங்காய் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஹாஃப் ஹாஃபாக அடிக்கிறதுனால நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கிறேன். ஸோ ஃபுல்லாக போட்டு அடிச்சிங்கன்னா ஒரு கப்பு தே சோறும் அரை கப் வந்து தேங்காவும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து தேவையான அளவு சேர்த்து நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்படி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா மையாக இருக்கணும். ஸோ நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஃப்ளோயிங் கன்சிஸ்டன்சியில் நம்மளோட மாவு இருக்கணும். இந்த ஒரு பவுலில் பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இப்போ இதை ஓவர் நைட் மாவை நல்லா புளிக்க வச்சுக்கோங்க. அடுத்த நாள் பார்த்திங்கன்னா மாவு இப்படி தான் இருக்கும். இந்த மாதிரி இருக்கும். இப்படி தான் நம்ம மாவு இருக்கும். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் நல்லா புளிச்சு மாவு இந்த மாதிரி இருக்கும். இப்போ இது கூட வந்துட்டு நம்ம தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் திக்காக இருந்துச்சுன்னா தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி ஆட் பண்ணிட வேண்டாம். ஸோ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப திக்காக இருந்தால் மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. மற்றபடி அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கொஞ்சமாக தண்ணி சேர்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வரும். ஸோ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ ஆப்பம் பேன் வந்துட்டு ஆயில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா சூடானதும் மாவு ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா சுழத்தி விட்டுக்கோங்க. சுழத்தி விட்டுட்டு மூடி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ரெஸ்டான ஆப்பம்ஸ் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி இரும்பு சட்டி எடுத்திருக்கேன். ஸோ அது ரொம்ப ஹீட்டாக இருக்கும். உங்ககிட்ட நான்ஸ்டிக் இருந்ததுன்னா நான்ஸ்டிக் யூஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் நான்ஸ்டிக்கும் இல்லைன்னா தோசை தவாவில் கூட நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம். ரொம்ப கிறிஸ்பியாக வராது, பட் தோசை தவாவில் தோசை மாதிரி குட்டி குட்டியாக ஊற்றி எடுத்துக்கலாம். சூப்பரான ஆப்பம் ரெடிங்க. Thinai appam ரெடி. ரொம்ப சாஃப்ட் அண்ட் சூப்பரான Thinai appam ரெடி. ரொம்ப சிம்பிள் தான், ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ப்ளஸ் வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். Full millet recipe. So கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சைட்ஸ் எல்லாம் நல்லா கிறிஸ்பியாக எடுத்திங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து தேங்காய் பால் சீனி கூட வச்சு கூட நம்ம சாப்பிடலாம். சிக்கன் கிரேவி, எந்த கிரேவிஸ் வேணாலும் சாப்பிடலாம். நான் இன்றைக்கி வந்து இது கூட முட்டையில் ஒரு செமி கிரேவி மாதிரி தான் செய்ய போகிறேன். அதுதான் இந்த ஆப்பத்துக்கு சைட் டிஷ்ஷாக நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். ஸோ அது நெக்ஸ்ட் வந்து அந்த வீ ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முட்டை இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஆப்பம் கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முட்டை கிரேவி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு பேனில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். எண்ணெய் சூடானதும் கால் டீஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. பெருஞ்சீரகம் பொரியட்டும். பெருஞ்சீரகம் பொரிஞ்சதும் கருவேப்பிலை, அப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் பொடிசாக நறுக்குனதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கணும். ஸோ நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு தக்காளியை பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கோங்க.
தக்காளியும் நல்லா வதங்கணும். இதில் கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் மல்டி மசாலா சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து வேக வச்சுக்கோங்க. இப்போ இதில் வந்துட்டு முட்டை ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி மூணு முட்டை எடுத்திருக்கேன். இந்த மெஷர்மெண்ட்டுக்கு மூணு முட்டை போதும். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா முட்டை ஆட் பண்ணுறதா இருந்தால் வெங்காயம் தக்காளி ரேஷியோ வந்து கொஞ்சம் கூட அதிகமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. சூப்பரான முட்டை செமி கிரேவியும் ரெடி. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான சூப்பர் ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டுங்க. ஸோ கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான ரெசிபிஸ் நிறைய நம்ம சேனலில் இருக்குது, அதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதே மாதிரி நிறைய பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபிஸும் நம்ம சேனலில் இருக்குது, அதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. என் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.